வணக்கம். தி.மு.க என்பதே பேசி பேசி வளர்ந்த கட்சி. அந்த காலத்தில் பேசி பேசியே ஆட்சியை பிடித்த கட்சி அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்கார். கண்டிப்பாக பேசி பேசியே, அடுக்கு மொழியில் பேசி பேசியே, தமிழ் அவங்க வார்த்தையில் துள்ளும் அப்படிலாம் பேசி அன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் மனதையும் மக்களையும் தங்களுடைய சொற்களால் கட்டி போட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் தி.மு.க. ஒத்துக்கணும். அந்த காலகட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜருக்கு அடுக்குமொழியில் பேச வராது. தி.மு.க தலைவர்கள் போகிற பேச வராது. அவர் பேசியது கொஞ்சம், ஆனால் தமிழக வளர்ச்சிக்கு செய்தது ரொம்பவே அதிகம். திராவிட செம்மல்கள் பேசியது அதிகம், தமிழக வளர்ச்சிக்கு செய்தது கொஞ்சம். இங்கே ஒரு ஞாபகப்படுத்தணும். பெருந்தலைவர் காமராஜ் ஆட்சியில் கட்டப்பட்ட அணைகள் ஏராளம், திறக்கப்பட்ட தொழிற்சாலைகள் ஏராளம், அப்புறம் பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிகள், அரசு கல்லூரிகள் திறந்தது நிறைய. இவ்வளவு செய்தும் தன்னுடைய பேரை தம்பட்டம் அடித்து கொள்ளவில்லை காமராஜர் அவர்கள். திராவிட தலைவர்கள் போல கோடிக்கணக்கான சொத்துக்களை தன்னுடைய பெயரிலோ தன் உறவினர் பெயரிலோ அவர் சேர்த்து வைக்கவில்லை. திராவிட செம்மல்கள் பேசி பேசியே மூன்று நான்கு தலைமுறைக்கு தேவையான சொத்துக்களை சேர்த்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் வளர்ச்சி ரொம்ப கம்மி. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. காமராஜருக்கு படாடோபமான மணிமண்டபம் இல்லை. ஆனால் தி.மு.க தலைவர்களுக்கு மெரினா கடற்கரையில் கோடிக்கணக்கான ரூபாய் மக்களின் பணம் செலவு செய்து கட்டப்பட்டுள்ளது. ஜெய்ஹிந்த்.